5G அலைக்கற்றை உயிருக்கே ஆபத்தா? டிஎன்ஏவில் இப்படி ஒரு மாற்றமா? விஞ்ஞானிகள் செஞ்ச ஆய்வுல வெளியான அதிர்ச்சி தகவல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 5G தொழில்நுட்பத்துடைய பயன்பாடு தொடங்கியதிலிருந்தே அதோடைய தாக்கம் குறித்து பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா சமூக ஊடகங்கள்ல 5G கோபுரங்கள்ல இருந்து வெளிப்படுற அலைகள் பறவைகளுடைய ஆரோக்கியத்துல மோசமான விளைவை ஏற்படுத்துறதா அடிக்கடி சொல்லப்பட்டுட்டு வருது. இது மட்டும் இல்லாம சிலர் இது மனிதர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறதா சொன்னாங்க. ஆனா இப்போ இந்த விஷயத்துல விஞ்ஞானிகளுடைய புதிய ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்து இந்த பயத்தை போக்கியிருக்கு. ஜெர்மனியில கன்ஸ்ட்ரக்டர் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த சில விஞ்ஞானிகள் இத பத்தி தீவிரமா ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. மனித தோல் செல்களை 5G கதிர்வீச்சுக்கு வெளிப்படுத்தி அது என்ன விளைவை ஏற்படுத்துதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆராய்ச்சியில அவங்க ரெண்டு வகையான செல்களை தேர்ந்தெடுத்து 27 ஜிகாஹெட்ஸ் மற்றும் 40.5 ஜிகாஹெட்ஸ் அதிர்வெண் கொண்ட அலைகளுக்கு அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. குறுகிய கால மற்றும் நீண்ட கால விளைவுகள் என்னெல்லாம் ஏற்படக்கூடும்னு தீர்மானிக்க 2 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரம் வரைக்கும் இந்த செல்களை 5Gக்கு வெளிப்படுத்தி ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆனா முடிவுகள் அவங்களுக்கே ஆச்சரியமா இருந்திருக்கு. டிஎன்ஏல எந்த மாற்றமும் ஏற்படலன்னு, மரபணுக்களுடைய வெளிப்பாட்டிலையும் எந்த மாற்றமும் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. ரேடியோ அலைகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கிறதால அது திசுக்களை வெப்பமாக்கும்னு விஞ்ஞானிகள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஆராய்ச்சியில வெப்பநிலை முழுமையான கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு. உடல் வெப்பநிலை சாதாரணமா இருக்கிற வரைக்கும் 5G அலைகள் மனித உடலுக்கு எந்த பாதகமான விளைவையும் ஏற்படுத்தாதுன்னு இந்த சமீபத்திய ஆய்வு தெளிவுபடுத்தியிருக்கு. ஆக மொத்தம் 5Gயால மனிதர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இந்த ஆராய்ச்சி தெளிவுபடுத்தி இருக்கு.